கார்த்திக், என்ன பண்றீங்க?
ஏய் இருப்ல. ஹாப்பி பர்த்டே கண்மணி.
ஏய் போடா, என்கிட்ட பேசாத.
ஏய் என்னடி, உனக்காக ஆசை ஆசையா கொலுசெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை நானே என் கையால போட்டு விட்டு பூவெல்லாம் கொடுத்து உனக்கு விஷ் பண்ணா என்னடி இப்படி பேசிட்ட?
நீ பண்ணதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் எதுக்கு நீ எனக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணல? நீ எனக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவேன்னு நான் ஃபோனையே பார்த்து உனக்காக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏய் அது வந்துடி.
விடுப்பா விடு, என்ன முழுசா மறந்துட்ட. அதான் உனக்கு என் பர்த்டே கூட ஞாபகமே இல்ல. இப்ப கூட யாராச்சும் ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க, அத பார்த்துட்டு வந்து எனக்கு விஷ் பண்ற.
ஏய் என்னடி, உன் பர்த்டேவை நான் போய் மறப்பேனா?
அப்போ ஏன்டா விஷ் பண்ணல?
என்னடா கண்மணியும் இந்திராக்கா பையன் கார்த்திக்கும் ஒன்னா நின்னு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. ஓஹோ, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா? இத முதல்ல ரெண்டு வீட்டு சைடுலயும் பத்த வைக்கணுமே.
கண்மணி, நேத்து நைட் ஒரு பத்து மணிக்கிட்ட எங்க அம்மாக்கு ரொம்ப காய்ச்சல் அதிகமா இருந்துச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அவங்க அட்மிட் பண்ணியே ஆகணும்ட்டாங்க. அதான் நைட் ஃபுல்லா எங்க அம்மா கூடயே இருந்தேன். சாரி கண்மணி, இதனாலதான் என்னால உனக்கு ஃபோன் பண்ண முடியல.
ஐயோ சாரி கார்த்திக், நான் உன் நிலைமை தெரியாம ரொம்ப பேசிட்டேன். இப்போ அத்தைக்கு பரவாயில்லையா?
ஆ இப்ப பரவாயில்ல கண்மணி.
சாரி கார்த்திக், மன்னிச்சிரு.
ஏ கண்மணி, நீ சாரி சொல்லாதடி, நான் தான் சாரி சொல்லணும். உண்மையை சொல்லணும்னா நான் தூங்கிட்டேன்டி. எங்க அம்மாலாம் நல்லா தான் இருக்காங்க.
அட பாவி, நில்லுடா, ஓடாத. எதுக்குடா போய் சொன்ன?
ஃபர்ஸ்டே உண்மையை சொன்னா என்ன அடிச்சிருவேடி. அதான் சென்டிமெண்டா பேசிட்டு அப்புறம் உண்மையை சொன்னேன். சாரி கண்மணி.
டேய் நில்லுடா, நில்லு.
ஏய் கண்மணி, எங்கடி போயிட்டு வர?
ஓஹோ, பக்கத்து வீட்டுக்காரி அதுக்குள்ள பத்த வச்சிட்டாளா?
சொல்லிடி, உன்கிட்ட தான் கேக்குறேன். எங்க போயிட்டு வரா, யார பார்த்துட்டு வரா சொல்லு.
எம்மா, என் ஃப்ரெண்ட பார்த்துட்டு வாரேம்மா.
ஃப்ரெண்டுனா ஆம்பளை ஃப்ரெண்டா பொம்பளை ஃப்ரெண்டா?
பொம்பளை ஃப்ரெண்டு தாமா. பையன்வெல்லாம் என்ன பார்த்தாலே ஓடுவானுங்க. பையன் கிட்ட நான் எப்படிமா நின்னு பேசுவேன்?
எக்கா எக்கா, இவ நல்லா பொய் சொல்றா. இந்திராக்கா பையன் கூட நல்லா சிரிச்சு சிரிச்சு கொஞ்சம் விளையாடி பேசிட்டு இருந்தாக்கா.
ஆறுடி, செல்வி எல்லாம் போய் சொல்ல மாட்டா, அவ உண்மையதான் சொல்லுவா. அவ சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்.
ச்சே, என்ன உலகம்டா இது? பெத்த பொண்ணு சொல்றத நம்பாம பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றதெல்லாம் நம்புற. அப்ப என்ன விட உனக்கு அவங்க தான் முக்கியமா போயிடுச்சு. பெத்த பொண்ணு நம்ப மாட்டே.
ஏய் நீ பேச்ச மாத்தாத கண்மணி, உண்மையே சொல்லு.
உண்மையதானே சொல்றேன். உங்ககிட்ட வந்து போட்டு கொடுத்தாங்களே செல்வி அக்கா, அவங்க பொண்ணு வாரத்துக்கு வாரம் புது புது ஆளா மாத்துவா. அத பத்தி உங்ககிட்ட சொன்னாங்களா?
என்ன செல்வி, ஓ மவ அப்படிப்பட்டவளா? நீ அந்த பிள்ளைய தண்டிக்காம உன் பாட்டுக்கு இப்படி அலையுற?
எக்கா, என் பிள்ளைலாம் அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது, ரொம்ப நல்ல பிள்ளை.
அப்படியா? நரேஷ் தெரியுமா?
எக்கா, நான் வாரேன். என்ன உங்க குடும்பத்து விஷயம், நீங்க என்னமோ பாத்துக்கோங்க. நான் எதுக்கு மூணாவது ஆளு மூக்க நுழைச்சுக்கிட்டு கிளம்புறேன்.
ஏ செல்வி நில்லு.
பாத்தியாமா, அவங்க பொண்ண பத்தி சொன்ன உடனே எப்படி தலை தெறிக்க ஓடுறாங்கன்னு. இவங்க சொல்றாங்கன்னு பெத்த பொண்ணு என் மேல சந்தேகப்பட்டுட்டியேமா.
என்ன கண்மணி, நானும் உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேம்மா. அவட்ட கூட சொன்னேன் செல்வி கிட்ட, என் மொவா வாயாடி, யார்கிட்ட அப்படி பேச மாட்டாளா, ஏத்து ஏத்து ஏசி போடுவா எல்லாம் சொன்னமா. அவ தான் சொன்னா, இல்லக்கா நான் நேர்ல பார்த்துட்டு தானே வந்தேன்னு சொன்ன உடனே தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, அதான் கேட்டேம்மா.
சரி விடுமா, இப்பவாது புரிஞ்சுக்கிட்டே, அது போதும் எனக்கு.
இனிமே எவ்வளவு என் பொண்ணை குறை சொல்லட்டும், அவளை எப்படி கேள்வி கேட்கறேன்னு பாருமா.
சரிம்மா, என் பிறந்த நாளைக்கு என்ன பண்ணி வச்சிருக்க?
என் கண்மணிக்கு பிடிச்ச chicken biryani, chicken sixty five செஞ்சு வச்சிருக்கேன், வாமா சாப்பிட.
ஹை ஜாலி ஜாலி, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. அம்மா பிரியாணின்னு சொன்ன உடனே பசிக்க ஆரம்பிச்சிருச்சுமா, சீக்கிரமா சாப்பாடு போட்டு தாமா.
ம் சாம்பார்னா உள்ள இறங்காது, பிரியாணினா உள்ள இறங்கும் என்ன, வா வா.
சாரிமா, என்ன மன்னிச்சிடு. நான் கார்த்திகா லவ் பண்றேன்னு இப்போ சொன்னேனா நீ என்ன வீட்லயே விட மாட்டேமா, என்ன தொடப்பத்தால அடிப்ப. நேரம் வரும்போது நானே சொல்றேம்மா, எப்படியாச்சும் எனக்கு கார்த்திக் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருமா. போன வருஷம் என் பிறந்த நாள் அப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள என் வாழ்க்கை இப்படி மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. அப்படிதாண்டி, நடு வீட்ல இருந்து அழுதுகிட்டே இரு, வீடு விளங்கிடும். உங்க அம்மா சரியான கேடிடி, எங்க தலையில உன்னை கட்டிட்டு நைசா ஊருக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்களே. ஏன்க்கா இப்படி மனச கஷ்டப்படுத்துறீங்க? நானே மனசு நொந்து போயிருக்கேன். இந்த வேதனையெல்லாம் நீயே உண்டு பண்ணிக்கிட்டது தானே. ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோமே, இப்படியா இருபத்தி நாலு மணி நேரமா அழுதுகிட்டே இருப்பாங்க? சீ, உன் வீட்ல போய் நீ எப்பனாலும் அழுதுகிட்டே இரு, யாரும் உன்னை கேட்க மாட்டோம். அம்மாடி கண்மணி, ஹாப்பி பர்த்டே. ரொம்ப thanks பெரியம்மா. உங்களுக்கு எப்படி ஏன் பிறந்த நாள் தெரியும்? காலையில உங்க அம்மா தாமா ஃபோன் பண்ணி சொன்னா. ஒரு பொண்ணோட பர்த்டேக்கு அம்மா விஷ் பண்ண மாட்டாங்களாமோ? பெரிய கலெக்டர் மேடம், எங்க பொண்ணு பேசிட்டா உடனே நம்ம வீடு தேடி வந்துருவாளோன்னு பயம். இல்ல ஐஷு, உன் சித்தி கிட்ட சொன்னேன் கண்மணிக்கு நீயே விஷ் பண்ணிடுன்னு. அதுக்காக என் பொண்ணு வாயே திறக்க மாட்றா, அவ என்னைக்கு உண்மையை சொல்றாளோ நான் அன்னைக்கு பேசிக்கிறேன்கான்னு சொல்லிட்டா. பாவம், அவளுக்கு கோபம் இருக்கும்ல. அதாமா, உன்ன மாதிரி ஒரு இளிச்சவாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், எல்லாரும் உன் தலையில ஏறி மொளகா அரைச்சிட்டு போயிருவாங்க. பொண்ணு கிட்ட பேச மாட்டாங்களா? ஆனா பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தர சொன்னாங்களோ? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ஐஷு, எப்ப பார்த்தாலும் தப்பாவே நினைச்சிட்டு இருக்காத. ஏன் எனக்கு கண்மணி பத்தி தெரியாதா? அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, பிரியாணினா அவளுக்கு உயிர். அதுக்கு இவளுக்காக பிரியாணியே போட போற? ஆமாடி, ஒருத்திக்கு பிறந்த நாள்னா அவளை நம்ம சந்தோஷமா வச்சுக்க வேண்டாம். ஓஹோ, உன் காசுனா நீ செலவு பண்ணிருக்க மாட்ட, இது என் புருஷன் காசு தானே, அதான் வரவங்க போறவங்களுக்கெல்லாம் நல்ல கறி விருந்து வச்சு விடுற.
வாய மூடுடி. உன் புருஷன் கொடுத்த காசுல நான் ஒரு பைசா கூட எடுக்கல. உங்க அப்பா தான் காலையில கொடுத்துட்டு போனாரு. ஆமா ஆமா, நீ சொன்ன உடனே நாங்க நம்பிடுவோமா? என் புருஷனை சொல்லணும் முதல்ல. அந்த லூசு பையன் தேவையில்லாம உன்கிட்ட கொடுத்திருக்கான். சீ, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? அம்மாடி, நீ எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. இந்தா இந்த பால் பாயசத்தை குடி. இன்னும் ஒரு மணி நேரத்துல பெரியம்மா பிரியாணி ரெடி பண்ணிடுறேன். வேண்டாம் பெரியம்மா, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? ஐயோ ரொம்ப நடிக்காதடி. ஏதோ இந்த அம்மா கவலையில பாயசத்தை கீழே கொட்டிடுற மாதிரிதான். நல்லா லபக்கு லபக்குன்னு குடிக்க தானே போற. ஐஷோ, உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன எதுக்கு எடுத்தாலும் மூக்க நுழைச்சிட்டு வந்துட வேண்டியது. ம்ம், பெத்த பிள்ளைய விட்டு அடுத்த வீட்டு பிள்ளைனா போதும், நல்லா கொஞ்சுவ கொலைவ பாசமா இருப்ப. என்னைக்காச்சும் என்கிட்ட இதே மாதிரி பாசமா இருந்திருக்கியா? யாரடி அடுத்த வீட்டு புள்ள? அது என் தங்கச்சி பொண்ணு, எனக்கும் பொண்ணு மாதிரிதான். அந்த பிள்ளை எவ்வளவு அமைதியா இருக்கு, நீயே இருக்கியே எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு வந்துட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுற. நீ எப்படி அன்பு காட்டுறியோ அந்த மாதிரி தானே நானும் காட்ட முடியும். யாரு இவ அமைதி? இவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவ பேசின பேச்சுக்கு தான் இப்ப கடவுள் ஒரேடி அவ வாயே மூடிட்டாரு. இதுக்குதான் ரொம்ப ஆடக்கூடாது. வாய மூடு ஐஷோ. உலகத்துல யார் தான் தப்பு பண்ணல? ஏதோ தெரியாம அந்த பொண்ணு தப்பு பண்ணிடுச்சு, அதுக்காக அப்படியே விட்டுருவோமா? சீக்கிரமா பாரு, அந்த பையனை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. பாப்போம் பாப்போம் எப்படி கண்டுபிடிச்சு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு. அப்படியே கல்யாணம் பண்ணாலும் இந்த வாயாடி கூட அவன் எங்க வாழ போறான்? உன் கூடயே இத்தனை வருஷம் உன் புருஷன் வாழும் போது கண்மணி கூட ஏண்டி வாழ முடியாது? அவளுக்கு எல்லா அறிவும் இருக்கு. மா, போயும் போய் இந்த கண்மணி கூட எல்லாம் என்ன கம்பேர் பண்ணாதம்மா. நான் இப்படிதான் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வயித்துல குழந்தைய வச்சுட்டு இருந்தேனா? அவளும் நானும் ஒண்ணா? என் ரேஞ்ச் எங்க, அவ ரேஞ்ச் எங்க? நான் சொல்றது குணத்துல மட்டும் இல்ல, வசதியிலயும் சேர்த்து தான் சொல்றேன். ஆமா ஆமா, ரொம்ப வசதி உள்ளவதான் வாழ்ந்துட்டு இருக்காளாம். போ போ, வேலையை பார்த்துட்டு போ.
கொரியர் அமேசான்ல இருந்து வந்திருக்குமா?
என்ன கொரியர்? ஆ இத வரேன் வரேன். போடி போ, தேவையில்லாததெல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டியதுதானே உன் பொழப்பே. என் காசு நான் எப்படி வேணாலும் செலவு பண்ணுவேன். கண்மணி, நீ கவலைப்படாதம்மா. ஐஷு இப்படி எல்லாம் பேசிட்டாளேன்னு அவ ஒரு பைத்தியக்காரி, அவ பேசுறதெல்லாம் கணக்கிலே எடுத்துக்காத. நாங்க எல்லாரும் உன்கிட்ட எப்பவுமே பாசமா இருப்போமா, சரியா? நீயும் எப்பவுமே மனச சந்தோஷமா வச்சுக்கணும். இந்த நேரம் நீ கவலைப்படக்கூடாதுமா. சரி சித்தி.
அட ஏன் சிவானி மாவா வெளியில நிக்கிறா? இந்த பூ மாதிரி எப்ப மாசமானா?
அம்மா,
ஏ சரா எந்திரிடி. அம்மா, இந்த பூ மாதிரி எப்பமா மாசமானா? நம்ம வீட்ல தானமா இருக்கா, அவளுக்கு வயிறே இல்ல, இப்ப மட்டும் எப்படிமா வயிறு வந்துச்சு?
ஐயோ அம்மா எந்திரிமா.
சிவானி, உன் அண்ணிய பாத்தியா? அவ மாசமா இருக்கிறது உனக்கு தெரியுமாடி? கூறுகட்ட குப்பை, உன் மருமகளை இப்ப நீ பாத்துட்டு தானே வந்தா, அவ வயிறு என்ன இவ்ளோ பெருசாவா இருக்கு? அம்மா இருமா, என்னடி இவ்வளவு நேரம் நீ அங்கதானே இருந்தா, அப்ப எனக்கு முன்னாடி நீ ஆட்டோ பிடிச்சு வந்துட்டியோ? வந்த உடனே வயித்துல தலகாணி வச்சுட்டு உங்க வீட்டுல விளையாடிட்டாலே நீ.
ஏன்டி உனக்கு இப்படி ஒரு கேவலமான ஆசை? நீ தான் ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை பெத்தாச்சே, பிறகு என்னமோ வயித்துல மறுபடியும் துணியை வச்சுட்டு அலையறா?
ஐயோ அம்மா நிறுத்துமா.
நினைச்சேன் எவ்வளவு ஒருத்தி லப லபன்னு பைத்தியக்காரி மாதிரி கத்திட்டு இருக்கால, அது நம்ம சரோ அண்ணியா தான் இருக்கும்னு நினைச்சேன். கரெக்டா தான் இருக்கு.
ஆமாண்டி, நான் பைத்தியக்காரி தான், நீ ரொம்ப தெளிவு.
ஆமா ஆமா, தெளிவு உள்ளவேதான் நல்லா கண்டுபிடிச்சிட்டேல. அது எப்படி அண்ணி உங்க மருமவ ஒரே நல்ல மாசமா இருக்க முடியுமா? ஒரே நல்ல முளைச்ச காளான் மாதிரி வயிறு இவ்வளவு பெருசாக முடியுமா?
ஏய், எனக்கு என்னடி பைத்தியமா? நான் தான் கண்டுபிடிச்சேன்ல அவ வயித்துல தலகணி இருக்குன்னு.
அடேங்க அப்பா, என்ன பெரிய கண்டுபிடிப்பு. அது முதல்ல உங்க மருமவ பூ மாதிரியே கிடையாது, அது தெரியுமா உங்களுக்கு?
ஏய் என்னடி எல்லாரும் என்னைய பிராங்க் பண்றீங்களா?
ஆ உங்களை பிராங்க் பண்ணிட்டாலும்.
என்னம்மா பூ மாதிரி இல்லனுக்கா? பிறகு இந்த பிள்ளை யாரு?
என்னம்மா உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மூளை இல்லையோ? அவ தான் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கானா, நீனா அவ இல்லையோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா.
அண்ணி, உங்க அம்மாவுக்கு இருக்கிற மூளை உங்களுக்கு இருந்துச்சோ என்னைக்கோ விளங்கி இருப்பிய.
அப்படியாமா? எங்களுக்கு கொஞ்சம் அறிவில்ல, உங்க அறிவில கொஞ்சம் கடன் தரீங்களா?
I'm so sorry. ஓரளவு அறிவா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் கடன் கொடுப்பேன். ரொம்பவும் மெண்டலா இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
சிரிமா, நல்லா சிரி. பெத்த பிள்ளைய பார்த்தா அவ இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கால, நீ அவளுக்கு ஏதாவது பதில் சொல்றியான்னு பாரு. ஏம்மா நான் ஒண்ணு தெரியாம தான் கேக்குறேன், நீ என்னதான் பெத்தியா இல்ல வேற எங்கேயா தவிட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா சொல்லுமா.
அதானே ரெண்டாவது சொன்னேல, தவிட்டுக்கு தான் உங்க அம்மா வாங்கிட்டு வந்தாவலாம். அவளுக்குன்னு நீங்க பிறந்திருந்தா அவங்க அறிவுல கொஞ்சமாவது உங்களுக்கு இருந்திருக்கும்ல.
அத்தை விடுங்க அத்தை, பாவம் அம்மாவை ரொம்ப ஓட்டாதீங்க.
ஏட்டி நீ எல்லாம் ஒரு பெத்த பிள்ளையாடி, அவ என்ன இவ்வளவு தூரம் வச்சு கேவலப்படுத்திட்டு இருக்கா, நீனும் பாத்துக்கிட்டு தானே இருக்க.
அம்மா கோவப்படாதம்மா, இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, பூமாரியோட தங்கச்சி.
சிவானி, உங்க அறிவுள்ள அம்மாட்ட கொஞ்சம் தெளிவா பேசு. அதுக்கும் உங்க அம்மா சந்தேகப்பட போறாங்க, பூமாரிக்கு எப்ப தங்கச்சி பிறந்துச்சு சொல்லவே இல்ல அப்படின்னு. இது பூமாரியோட சித்தி பொண்ணுன்னு தெளிவா சொல்லு.
ஏட்டி பூமாரிக்கு சித்தி பொண்ணாவே இருக்கட்டும்டி, அது எப்படி அவளே மாதிரி இப்படி பிறக்கும்? அப்படி பார்த்தா இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல. பூமாரி அப்பா மேல எல்லாம் சந்தேகமா இருக்கு.
அப்படி பார்த்தா உங்க புருஷன், அதாவது எங்க அண்ணன் மேலையும் எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
ஏய் என்னடி அந்த மனுஷன் மேல எல்லாம் சந்தேகப்பட்டேன்னு வையேன், கெட்ட கோவம் வரும்.
ஓ, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா?
ஏய் எதுக்குடி ஏன் புருஷன் மேல உனக்கு சந்தேகம் வருது?
பூமாரி மாதிரி மட்டும் சித்தி மவன் இருக்க கூடாது. மோகன் இருக்காம்ல, உங்க தங்கச்சி மவன், உங்க மகன் பிரகாஷ் மாதானே அப்படியே இருக்கான்.
ஏட்டே பாயிண்ட் கரெக்டா புடிச்சிட்டியே, நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு. சர புருஷன் மேல எனக்கே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. அம்மா போமா மரியாதையா, உன் மருமக மேல சந்தேகப்பட்ட எனக்கு கெட்ட கோவம் வரும் பாத்துக்க. அக்கா பிள்ளைங்க மாதிரி தங்கச்சிக்கு பிள்ளை பிறக்காதா?
ட்ரெஸ் அக்க உங்களுக்கு வந்த ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஏய் விடுடி, தங்கச்சி மொவ தானே. ஆமா இந்த பிள்ளை கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடவே இல்ல.
எங்களையே கூப்பிடல, பிறகு உங்களை யார் கூப்பிடுவா?
ஏன் ஓடி பையா கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அத்தை நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் இங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்க.
ஏன் ஏன் அவ்வளவு திமிரா?
அட நீங்க வேற அத்தை, எல்லாரும் சொல்றதுக்கு அசிங்கப்பட்டுட்டுல வாயை மூடிட்டு இருக்காங்க.
அசிங்கமா? ஏன் ஓடியா போயிட்டா?
ஓடி போயிருந்தா கூட பரவாயில்லையே.
பிறகு என்ன தாண்டி நடக்குது ஒண்ணு புரியலையே.
ஐஷு, நீ ரூம்குள்ள போ.
ஏண்டி ஏன் அவளை துரத்துற?
பாத்தீங்களா அத்தை, இதுலயே உங்களுக்கு தெரியல எல்லாருக்கும் கள்ளத்தனம் இருக்கு.
அதானே இவ புருஷன் இவளை விட்டுட்டு ஓடிட்டானோ?
ஐயோ அத்தை, அவ வயித்துல வளர குழந்தைக்கு அப்பா யாருன்னே தெரியாது.
ஐயே, இந்த அநியாயம் எந்த ஊர்லப்பா நடக்கும்? அட கடவுளே, இப்படிப்பட்ட பிள்ளைய எதுக்கு நீங்க உங்க வீட்டுல வச்சிருக்கிய? அவ வீட்டுல கொண்டு விட வேண்டியதானே?
அத்தை, இந்த பொண்ணோட அம்மா அதான் எங்க சித்தி, அங்க ஊர்ல இருந்த அசிங்கம்னு இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க.
எவ்வளவு விவரம் பத்தி அந்த பிள்ளையோட அம்மாவுக்கு. அவிய ஊர்ல இருந்தா அசிங்கமா? ஏன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷன் கிடையாதா? இனிமே உங்களுக்கு தானே அசிங்கம்.
எங்களுக்கெல்லாம் ஒரு அசிங்கமும் கிடையாது. சீக்கிரமா அந்த பையனை நாங்க தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
சே, இப்படி ஒரு கேவலமான குடும்பத்தை நானும் பார்த்ததே இல்லப்பா. இதுக்குதான் பூ மாதிரி உங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே எத்தே அங்க வேண்டாத்தே அப்படி இப்படிதான் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி சமாளிச்சாலோ. சரியான ஆளாதான் இருக்கு அந்த பூமாரி. இங்க வந்தா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன்னு அவிய என்னைய தடுக்கிறாங்களாம்.
பாத்தீங்களா அத்தை, உங்க மருமக முதற்கொண்டு இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கேடிங்க தான். எப்படி உங்ககிட்ட உண்மையை மறைக்கிறாங்கன்னு. ஆனா நான் பாத்தீங்களா உண்மையா இருப்பேன் அத்தை. எப்படி எல்லாரும் எல்லாருக்கும் நான் உண்மையை சொல்றதுனால தான் அத்தை யாருக்குமே என்ன பிடிக்கல.
நீனும் என்ன மாதிரிதாம்மா. நானும் என் மனசுல என்ன இருக்கோ பட்டுன்னு பேசிடுவேன். உண்மையா மட்டும் பேசுவேன். இவளுக்கள மாதிரி பொய் பேசிட்டுலாம் நான் அலைய மாட்டேனே. இருக்கட்டும், என் புருஷனுக்கு வீட்டுல போய் தான் இருக்கு. என்கிட்ட சண்டைக்கு வரும்போது என்ன பெருமையா பேசுவாரு, என் குடும்பம் அப்படி இப்படின்னு. ஐயோ கடவுளே, இப்ப ஊரே நாறுது போல இருக்கு.
கடவுளே கடவுளே, இந்த வில்லிக்கு போய் உண்மை தெரிஞ்சிருக்க. இவ அங்க போனானா பூமாரியும் கண்ணுல காண விட மாட்டா. எங்க அண்ணங்கிட்டையும் போய் சண்டெல்லாம் போட்டுட்டு இருப்பா.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Jothi, Selvi, Renu, Rachel Sharon, Mahathi, Mathivanthani, Aruna Muthuraj, Jeevi, Chandra Vijendran, A C Sudha, Mario, Monica, Kanaka, Premalatha, Sathish, Jyothika, Syed Ibrahim, Jayashree Muthupandi, Sabrina Banu, Joshwin, Keerthu, Lakshmi, Sekar, Revathi Prabhu, Musina, Rosie, Ashi, Ashika, Rahim Ahmed, Thangaraj Sangeetha, Nithya Kumaran, Brinda Thamarai Selvan, Selvi, Mouni Kannan, Thangapandi, Priyadharshini, Jennifer, Ashika, Aarthi, Rani, Sangeetha Anu. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?